வணக்கம், இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஸ்ரீலங்காவின் அதிகார கொலுவில் முதன் முறையாக ஒரு இடதுசாரி தலைவர் கொலு இருப்பதன் காரணமாகவோ என்னவோ அவரை ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி என்ற வகையில் முதன் முதலாக பார்க்க சென்ற அயல் வீட்டு பெரியனரின் கைவிசேடமும் விசேடமாக இருந்தது. அந்த வகையில் நேற்று காலை கொழும்பில் தரையிறங்கி மாலையில் அங்கிருந்து அகன்ற இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் ஜே ஜே என கொழும்புக்கு சில விசேட அன்பளிப்பு அறிவிப்புகளை அறிவித்த பின்னர் தமக்கு தேவையான விடயங்களையும் அனுரகுமார திசாநாயக்காவின் காதில் போட்டு வைத்தார். பெரியண்ணர் தரப்பு அறிவித்த நேற்றைய விசேஷங்களில் ஏற்கனவே ஸ்ரீலங்கா சின்னத்தம்பிக்கு வழங்கிய இருபது மில்லியன் அமெரிக்க டாலர் கடனுதவி திட்டங்களை நன்கொடை திட்டங்களாக மாற்றும் கவர்ச்சிகரமான கரத்துண்டும் அடங்கியிருந்தது. பெரியண்ணர் வீட்டு பிரமுகரின் பயணத்தில் இவ்வாறெல்லாம் சில பரிசில்கள் காத்திருக்கும் என்பதை அறிந்து கொண்டதால் தானோ என்னவோ ஜெய்சங்கர் கொழும்பில் தங்கியிருந்த வேளை யாழ்ப்பாண சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இந்திய கடற்தொழிலாளர்களில் ஐம்பது பேர் நேற்று ஒரே நாளில் விடுதலை செய்யப்பட்டனர் போலும். ஜெய்சங்கர் தனது நேற்றைய இலங்கை பயணத்தில் தமிழர் தரப்பை எட்டி பார்க்கவில்லை. மாறாக ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி அனுரகுமார திசாநாயக்கா, இரண்டாம் தலையாரியும் பிரதமருமான ஹரிணி அமரசூரியா, வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத், முன்னாள் தலையாரி ரணில் விக்ரமசிங்க மற்றும் கடந்த அரசு தலைவர் தேர்தலில் இரண்டாம் இடத்தை பெற்ற சஜித் பிரேமதாசா ஆகியோருடன் மட்டும் தனது சந்திப்பை மட்டுப்படுத்திவிட்டு மாலையிலேயே டெல்லிக்கு பறந்துவிட்டார். நேற்று ஜெய்சங்கரின் சந்திப்பு இடம்பெறுவதற்கு முன்னர் பதிவு செய்யப்பட்ட நேற்றைய செய்தி வீச்சில் கூறப்பட்டது போலவே அச்சொட்டாக அனுரகுமார திசாநாயக்காவுடனான தனது சந்திப்புகளின் போதும் ஜெய்சங்கர் சில விடயங்களை தொட்டிருக்கிறார். அதாகப்பட்டது இலங்கையின் இனப்பிரச்சனை விடயத்தையும் ஒரு ஊறுகாயாக தொட்ட ஜெய்சங்கர் பெரியண்ணரின் வளமையான எங்கேயோ கேட்ட குரல் பல்லவியை எடுத்து விட்டார். அந்த பல்லவியின் அடிப்படையில் இலங்கையின் ஒற்றுமை, அதன் ஆட்புல ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மையுடன் தமிழ் மக்களுக்கு சமத்துவ, நீதி, மதிப்பு, சமாதானம் ஆகியன கிட்ட வேண்டும் எனவும் ஜெய்சங்கரின் குரல் ஒலித்துள்ளது. இந்த இலக்குக்காக பதிமூன்றாம் திருத்தத்தை முழுமையாகவும் வினைத்திறனுடனும் நடைமுறைப்படுத்தி மாகாண சபைகளுக்கான தேர்தல்களை நடத்த வேண்டும் என்ற செய்தியும் டெல்லியின் சார்பாக அனுரகுமாரவுக்கு ஜெய்சங்கரால் சொல்லப்பட்டது. ஆகையால் பெரியண்ணன் வீட்டு வெளியுறவு முகம் தனது பயணத்தில் ஈழத்தமிழர்களின் பிரச்சனை குறித்து எதுவும் பேசவில்லை என்ற குறை தமிழருக்கு இருக்கக்கூடாது என்ற ஒரு கரிசனை டெல்லியிடம் இருந்திருக்கக்கூடும். ஆக மொத்தம் தம்பிக்கு பெண் பார்த்தது போலவும் கம்புக்கு களை எடுத்தது போலவும் ஜெய்சங்கரின் கொழும்பு பயணம் பேஷாக நடந்தது. எனினும் சாமவேத தானங்களால் சின்ன தம்பியை எப்படி வளைத்துக் கொள்வது என்ற விடயமே நேற்றைய சந்திப்பில் தூக்கலாக இருந்தமை வெளிப்படையானது. அந்த வகையில் இலங்கை தீவுக்கு முன்னுரிமையின் அடிப்படையில் சில திட்டங்களும் அபிவிருத்திகளும் உதவிகளும் தொடரும் என்ற உறுதியை வழங்கிய ஜெய்சங்கர் அறுபத்தி ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் நன்கொடையில் வடக்கின் காங்கேசந்துறை துறைமுகம் நவீனமயப்படுத்தப்படும், ஸ்ரீலங்கா தொடருந்து துறைக்கு லோகோமோட்டிவ் என்ஜின்ஸ் எனப்படும் இருபத்தி இரண்டு புதிய இயந்திரங்கள் அன்பளிப்பாக வழங்கப்படும், இலங்கையில் ஏழு நிர்மாண திட்டங்களுக்காக வழங்கப்பட்ட இருபது மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் நன்கொடையாக மாற்றப்படும் என்ற டும் டும் மகிழ்ச்சி செய்திகளும் அறிவிக்கப்பட்டன. இவற்றுடன் கூடவே இலங்கையின் எரிசக்தி வள உற்பத்தி, எரிபொருள் மற்றும் எரிவாயு விநியோகம், சூரிய சக்தி மின்மயமாக்கல், சுகாதாரத்துறை மற்றும் பால்வளத்துறை ஆகியவற்றில் இந்திய பெரியனருக்கான வகிவாகம் கோரப்பட்டது. அத்துடன் மறக்காமல் அனுரகுமார திசாநாயக்கா முன்னெடுக்க திட்டமிட்ட ஊழலற்ற பொது உட்கட்டமைப்பை டிஜிட்டல் எனப்படும் எண்ணியல் முறைக்கு மாற்றும் நகர்விலும் பெரியனரின் பங்களிப்பு கரத்துண்டு நீட்டப்பட்டது. இவ்வாறான தானங்கள் மற்றும் வகிவாகங்கள் கோரப்பட்ட பின்னர்தான் இந்த விடயங்கள் குறித்து இன்னும் பரஸ்பரம் பேசிக்கொள்வதற்கு டெல்லிக்கு உங்களை அழைத்துக் கொள்கின்றோம் என்ற சூசகத்துடன் இந்திய பிரதமர் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு விடுத்த பயண அழைப்பு கையளிக்கப்பட்டுள்ளது. அனுரகுமார திசாநாயக்காவின் ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தி ஏற்கனவே கொழும்பு துறைமுகத்தில் எழுநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் செலவில் அதானி குழுமம் அமைக்கும் கொள்கலன் முனையத்தை எதிர்ப்பது பகிரங்கமான ஒரு விடயம். அதானி குழுமம் கொழும்பு துறைமுகத்தில் அமைக்கும் கொள்கலன் முனையத்தை எதிர்த்த தலைவர்களில் அனுரகுமார திசாநாயக்காவும் ஒருவர். அதேபோல அதே அதானி குழுமம் தனது கிரீன் எனர்ஜி அல்லது பசுமை சக்தி நிறுவனத்தின் ஊடாக வடக்கின் மன்னார் மற்றும் பூநகரியில் அமைக்கும் இரண்டு காற்றாலை திட்டங்களையும் ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தி எதிர்த்து கொண்டது. தான் ஆட்சிக்கு வந்தால் இந்த திட்டங்கள் மீளெடுக்கப்படும் என தனது தேர்தல் பரப்புரைகளிலும் அனுரகுமார திசாநாயக்கா முழங்கியிருந்த நிலையில் இப்போது ஜெய்சங்கரின் பயணம் இந்திய முதலீடுகளுக்கான உத்தரவாதத்தை கோருவதால் இந்த விடயத்தில் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு ஒரு சவாலும் சங்கடமும் உருவாகும் என்பது நிதர்சனம். அதுவும் ஸ்ரீலங்காவில் அடுத்த மாதம் பொது தேர்தலை எதிர்கொள்ளவுள்ள மாலிமாவ திசை காட்டிக்கு இது ஒரு செக்மேட்டாகவும் இருக்கக்கூடும். ஸ்ரீலங்காவின் பொது தேர்தல் வேட்புமனு தாக்கல் ஏற்கனவே ஆரம்பித்துவிட்ட நிலையில் எதிர்வரும் தேர்தல் ஊடாக மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலத்துடன் அரசாங்கத்தை அமைக்கும் வகையில் தமக்குரிய ஆணையை சிங்கள மகாஜனதா வழங்க வேண்டும் என திசை காட்டி எதிர்பார்க்கின்றது. இலங்கை தீவின் வரலாற்றை பொறுத்தவரை ஜே ஆர் ஜெயவர்தனா முதல் கோட்டாபாய ராஜபக்ஷ வரையான ஆட்சி காலங்களில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலத்தை பெற்ற அரசாங்கங்கள் அனைத்துமே சர்வாதிகார அரசாங்கங்களாக பதிவாகிக் கொண்ட நிலையில் அடுத்த மாத தேர்தலில் சிங்கள மகாஜனதா வழங்கினால் மீண்டும் பழைய குருடி கதவை திறவடி என்று ஒரு நிலை ஏற்படும் என்ற எச்சரிக்கைகளும் வந்துள்ளன.
இதனால் தான் அரசு தலைவரின் அணிக்கு நாடாளுமன்றத்தில் அதீத பெரும்பான்மை கிட்டிக்கொண்டால் இலங்கையின் கதி அதோ கதி என்ற எச்சரிக்கை குரல்களும் தற்போது எழுகின்றன. ஒருவேளை எதிர்வரும் தேர்தல் களத்தில் அனுரகுமார திசாநாயக்காவின் திசை காட்டிக்கு இவ்வாறான ஒரு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை நிலை கிட்டினால் அனுரகுமாரவும் எதிர்காலத்தில் இன்னொரு கோட்டாவாக மாறுவார் என்ற எச்சரிக்கைகள் முன்வைக்கப்படுகின்றன. தென்னிலங்கையின் இவ்வாறான அதிர்வுகளுக்கு மத்தியில் வாக்குகளின் பிளவு அரசியல் அபாயத்தை மீண்டும் ஒருமுறை எதிர்நோக்கும் தமிழர்களின் அரசியல் பரப்பில் இன்று தமிழரசு கட்சியில் வேட்பாளர்களை தெரிவு செய்வதற்கான அதகலங்கள் இடம்பெற்றன. குறிப்பாக அதன் வேட்பாளர் தெரிவுக்குழு இன்று கூடிக்கொள்ளும் நிலையில் இந்த அதகலங்கள் குறித்த எதிர்பார்ப்புகள் உருவாக்கப்பட்டன. தமிழரசு கட்சி சார்பாக வேட்பாளர்களை தெரிவு செய்வதற்கென அமைக்கப்பட்டுள்ள தெரிவுக்குழுவில் சுமந்திர பலம் இருப்பதால் இந்த முறை ஸ்ரீதரன் மற்றும் ஸ்ரீநேசன் ஆகியோர் தமிழரசு கட்சியின் வேட்பாளர்களாக களம் இறக்கப்படக்கூடாது என்ற நிலைப்பாட்டில் சுமந்திரன் இருப்பதை கடந்த சில நாட்களாக அவர் வெளிப்படுத்தும் கருத்துக்கள் புலப்படுத்துகின்றன. கடந்த அரசு தலைவர் தேர்தலில் tamil பொது வேட்பாளராக களம் இறக்கப்பட்ட அரியநேத்திரனுக்கு ஸ்ரீதரனும் ஸ்ரீநேசனும் ஆதரவு வழங்கியதான குற்றச்சாட்டில் சுமந்திரன் அந்த இருவரையும் வேட்பாளராக களமிறக்க மறுப்பதாக கூறப்படுகிறது. இன்றைய தெரிவுக்குழு கூட்டத்தில் இந்த இருவருக்கும் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டால் தமிழரசின் உள்ளக அதகலங்களும் போட்டிகளும் இன்னும் அதிகமாகும் என்பதும் எதிர்பார்க்கத்தக்க ஒரு விடயம். இந்த நிலை எதிர்வரும் தேர்தலில் போட்டியிட போவதில்லை, இளையோருக்கு இடமளிக்க போவதாக கடந்த ஓரிரு நாட்களுக்கு முன்னர் செப்பிய சார்ல்ஸ் நிர்மலநாதன் இப்போது ஒரு யூவடிவ திருப்பத்தை எடுத்துவிட்டார். அதாவது மீண்டும் தேர்தலில் போட்டியிட போவதாக அவர் அறிவித்திருக்கிறார். சுமந்திரனுக்காக எடுக்கப்பட்ட இந்த யூவடிவ திருப்பத்தின் ஊடாக தானும் ஒரு அக்மார்க் அரசியல்வாதிதான் என்பதை சார்ல்ஸ் நிர்மலநாதன் மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கிறார். அனுரகுமார திசாநாயக்காவை பொறுத்தவரை தனது வெற்றிக்கு பின்னர் உடனடியாக அவர் நாடாளுமன்றத்தை கலைத்து எட்டு வாரங்களுக்குள் பொது தேர்தலை நடத்த எடுத்த முடிவு tamil கட்சிகள் உட்பட அனைத்து எதிர்க்கட்சிகளையும் திணற வைப்பதாக தெரிகிறது. அதுவும் இவ்வளவு விரைவாக வேட்புமனு தாக்கல் ஆரம்பித்து அடுத்த வாரம் அது முடிவடைய உள்ள நிலையில் ஏற்கனவே கடந்த தேர்தல் ஊடாக சீர்குலைக்கப்பட்ட எதிர்க்கட்சிகள் யாவும் ஏ கே டி ஆரின் இந்த துரித நகர்வுகளால் தமக்குரிய வேட்பாளர்களையே தெரிவு செய்ய முடியாமல் திணறுவதும் இந்த திணறலில் tamil கட்சிகளுக்கு விதிவிலக்கு இல்லை என்பதும் சமகால காட்சிகள் ஊடாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயமாகின்றது. ஆனால் இந்த தேர்தலில் தமிழர்களின் முற்றங்களில் பெரும் வாக்கு பிளவு ஏற்படும் என்ற அபாயத்தை மீண்டும் ஒருமுறை அழுத்தமாக உறுதிப்படுத்தும் வகையில் தமிழர் பகுதிகளில் சுயேட்சை குழுக்கள் அதிகம் களமிறக்கப்படும் நகர்வுகள் இருக்கின்றன. அந்த வகையில் இந்த முறை மட்டக்களப்பில் மட்டும் இதுவரை பதினான்கு சுயேட்சை குழுக்கள் இந்த தேர்தலுக்காக களமிறங்கிவிட்டன. இதேபோல யாழ்ப்பாணத்தில் எட்டு, வன்னியில் ஆறு, திருமலையில் ஏழு என இந்த சுயேட்சை குழுக்களின் பட்டியல் நீண்டு செல்கிறது. இலங்கையின் மிகப்பெரிய தேர்தல் மாவட்டமாக உள்ள கம்பகாவில் கூட ஐந்து சுயேட்சை குழுக்களே களமிறங்கியுள்ள நிலையிலும், கண்டியில் இரண்டு குழுக்கள் களமிறங்கியுள்ள பின்னணியிலும், ஏனைய சிங்கள தேர்தல் மாவட்டங்களில் ஒன்றிரண்டு சுயேட்சை குழுக்கள் களமிறங்கினாலும் மாத்தளை, பொலன்னறுவை போன்ற தேர்தல் மாவட்டங்களில் எந்த ஒரு சுயேட்சை குழுவுமே இதுவரை களத்தில் இறங்கிக் கொள்ளவில்லை. ஆனால் தமிழர் தாயகத்தை பொறுத்தவரை மட்டக்களப்பில் பதினான்கு, யாழ்ப்பாணத்தில் எட்டு, வன்னியில் ஆறு, திருமலையில் ஏழு என சுயேட்சை குழுக்கள் நீண்டு செல்வது ஏதோ ஒரு பாதகமான செய்திக்கு கட்டியம் கூறுவதை மட்டும் இப்போதைக்கு தெளிவாகவே புரிந்து கொள்ள முடிகிறது. இவை இலங்கை தீவை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் மத்திய கிழக்கு பிராந்தியம் போரின் விளிம்பு நிலையில் இருந்த கட்டம் தாண்டப்பட்டு இப்போது போருக்குள் தள்ளப்பட்டுள்ளமை தெரிகிறது. இஸ்ரேல் என்ற தேசம் இன்னும் நீண்ட காலத்துக்கு நிலைத்து நிற்காது என நேற்று குறிப்பிட்ட ஈரானின் உயர் ஆன்மீக தலைவர் அயத்துல்லா கமேனி ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தினால் அதற்கு பதிலடி கடுமையாக வழங்கப்படும் எனவும் எச்சரித்திருக்கின்றார். ஆனால் ஈரானிய உயர் ஆன்மீக தலைவரின் இந்த எச்சரிக்கைகள் வந்த போதிலும் இஸ்ரேல் மீதான அக்டோபர் ஏழு தாக்குதலின் முதலாம் ஆண்டு நினைவு நாளுடன் ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல் இடம்பெறும் என்ற ஊகங்கள் வலுத்து வருகின்றன. இஸ்ரேல் ஈரான் மீதான தனது பதிலடி தாக்குதலில் அணுசக்தி மையங்கள் மற்றும் எண்ணெய் தளங்களை குறிவைக்க கூடாதென அமெரிக்க அரசு தலைவர் ஜோ பைடன் ஒரு அறிவுறுத்தலை விடுத்தாலும் பைடன் விடுத்த இந்த அறிவுறுத்தலை இஸ்ரேல் கணக்கில் எடுக்கப் போவதில்லை என்ற நிலைப்பாடுகளும் தற்போது தெரிகின்றன. அந்த வகையில் அமெரிக்க அரசு தலைவரின் அறிவுறுத்தல் படி செயற்படுவதற்கு எந்தவித உத்தரவாதமும் இல்லை என இஸ்ரேலிய தரப்பிலிருந்து செய்திகள் வந்துள்ளன. இவ்வாறான ஒரு பின்னணியில் இஸ்ரேலை உசுப்பேற்றும் வகையில் அமெரிக்காவிலிருந்து டொனால்ட் ட்ரம்பின் குரல் வெளிப்பட்டுள்ளது. ஈரானிய அணுசக்தி நிலையங்களை இஸ்ரேல் தாக்க வேண்டும் என ட்ரம்ப் ஒரு கருத்தை தெரிவித்துள்ளார். முதலில் ஈரானிய அணுசக்தி மையங்களை தாக்கிக் கொள்ளுங்கள், அதன் பின்னர் வருவதை பற்றி பின்னர் கவலைப்படுங்கள் என இஸ்ரேலை நோக்கி ட்ரம்பின் உசுப்பேற்றல் வந்துள்ளது. இதற்கிடையே கடந்த வியாழன் மாலை பெய்ரூட்டில் நடத்தப்பட்ட இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் ஹெஸ்புல்லா அமைப்புக்கு புதிய தலைவராக அறிவிக்கப்பட இருந்த ஹஷேம் சபிதீன் கொல்லப்பட்டதாக சவுதி அரேபிய நாளிதழான அல் ஹதாத் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் லெபனான் மீதான இஸ்ரேலின் தரைவழி நகர்விலும் கடுமையான மோதல்கள் இடம்பெற்று வருகின்றன. இஸ்ரேலின் லெபனான் நகர்வை தடுக்கும் வகையில் ஹெஸ்புல்லாக்கள் எதிர்த்தாக்குதல்களை தொடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் லெபனானின் காற்பங்கு பரப்பளவில் வசிக்கும் மக்கள், குறிப்பாக நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் வசிக்கும் மக்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என இஸ்ரேல் மீண்டும் அழுத்தமான அறிவுறுத்தலை விடுத்துள்ளது. இஸ்ரேலின் இந்த அறிவித்தலால் தென் லெபனானில் வசிக்கும் மக்கள் மத்தியில் பெரும் பதற்றமும் அச்சநிலையும் உருவாகியுள்ளது. இவைதான் ibc தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ibc தமிழுடன் இணைந்திருங்கள்.